யூடியூப் நண்பர்கள் இவருக்கு முடியணி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொல்லாச்சிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் ரிசப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துக்கலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவ்வாக மாற்றிக்கிறது அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக விரிவாக பார்த்துர்லாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநலிகள் ரிசப ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ளேயே குரு பகவான் திக் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆமாங்க இந்த மாதம் முழுக்க செவ்வாய் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏழாம் அதிபதி பனிரெண்டுல ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் என்ன தீமைகள் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்துல இந்த கிரகநிலைகள் இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் ஆகுது அப்படிங்கிறதை பார்க்கணும் ஏன்னா கிரக பயிற்சிகளின் மூலமாக தான் பலன்கள் மாறுபாடு அடைகிறது அப்போ இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா ஆணி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்குள்ள இருந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் அந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்க போறார் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் ஆணி இருபத்தி மூன்றாம் தேதி சுக்ரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாத இறுதியில செவ்வாய் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்குள்ள வர்றாரு பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சோ அதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஆனா கிரக பயிற்சியின் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இந்த மாதம் நடக்கப்போகுது முதல்ல புதன் ஆட்சி ஆகிறாரு செவ்வாயும் ஆட்சி ஆகிறாரு அது நல்ல விஷயம் தான் இல்லைன்னு சொல்லல ஆனா எல்லார்த்தையும் தூக்கி சாப்பிடற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போகுது என்ன அப்படின்னா வரக்கூடிய ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் சனி ஆகிறார் சோ இந்த சனி வக்ரத்தால என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது ரிஷபராசிக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம் ஓகே இதுதான் இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஸோ அந்த கிரக பயிற்சிகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பலன்கள் என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம் ஒவ்வொரு கிரகமும் வருவோம் அந்த குறிப்பிட்ட கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ உங்களுடைய நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு என்னென்ன பலன் சொல்றோமோ அத்தனையும் உங்களுடைய லைஃப்ல நடந்தே தீரும் அப்படி எனக்கு அந்த தசா புத்திகளெல்லாம் இல்ல சார் அப்பவும் எனக்கு அந்த பலன் நடக்குமா இல்ல நடக்காம போயிடுமா அப்படின்னு கேட்டா அப்பவும் நடக்கும் ஆனா பெரிய மாற்றங்களை அது கொடுத்துடாது அதாவது ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு அமைப்புக்கும் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அமைப்புக்கும் வித்தியாசம் உண்டு தசா புத்தி சம்பந்தப்பட்டதுன்னா ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிப்பீங்க நிறைய சம்பாதிப்பீங்க அதனால நிறைய தசா புத்தி சம்பந்தப்படலன்னா கோச்சாரம் அது வெறும் தான் கொடுக்கும் ஒரு லட்சத்தை கொடுக்காது அப்போ இரண்டுமே தொடர்பு வரும்போது நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு தசையோ புத்தியோ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் அந்த கிரகத்தினுடைய பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத அதில் அதுல போகிறோம் அல்லது ஒவ்வொரு கிரகம் பயிற்சி ஆகுது அந்த கிரகங்களினுடைய பர்டிகுலர் கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடந்தினா அது உங்களுக்கு பேசும் சரியா வெறும் கோச்சார பலன் மட்டும் கிடையாது இதை உங்களுடைய சுய ஜாதகத்தோட மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிடலாம் கொஞ்சம் ஜோதிட அறிவு இருந்தா போதுமானது அது உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கறது கிளியரா உன்னால புரிஞ்சுக்க முடியும் ரொம்ப தெளிவா அந்த பதிவில் நம்ம சில விஷயங்களை பார்த்துருவோம் முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம் முதல்ல சூரியன் சூரியன் இந்த மாத துவக்கத்தில் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போறார் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அடிப்படை அதாவது டென்த்து டென்த் வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சான்ஸ் சூப்பராக படிக்க போறாங்க இனிஷியலாக இப்போதான் ஸ்கூலெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா அப்போது இனிஷியலாக என்ன அறிவு கிடைக்குதோ அது லைஃப் லாங் நீடிக்கும் அஞ்சுல விளையாது ஐம்பதுல விளையாதுங்கிற மாதிரி சின்ன குழந்தைகளை படிக்கிறது பசுமரத்தானி உள மனசுல ஏறும் அப்படின்ற மாதிரி ரிஷபத்துக்கு இந்த மாதம் படிப்பு ஆரம்ப கல்வி அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்க போது அதுல எந்த மாற்றுக்கிறது கடமை இல்ல ஏன் கேட்டோம்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் அதிபதி அதாவது உயர்கல்வியை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி வந்து அடிப்படையிலே உட்கார்ந்து இருக்காரு இப்ப உயர்கல்வியில படிக்கக்கூடிய சில விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுமோ அதெல்லாமே குழந்தைக்கு இப்பவே புரிஞ்சுக்க போறாங்கன்னு அர்த்தம் நல்ல விஷயம் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளோ இல்ல பொருளாதாரம் வர வேண்டிய விஷயங்களோ பணம் வரவோ இல்லை ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதோ இல்லை கவர்மெண்ட் மூலயமா லோன் கேட்கிறதோ லோன் கிடைக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சூரியனுடன் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒன்று நாலு ஆறு ரெண்டு தொடர்பு கவர்மெண்ட்ல லோன் ஸ்காலர்ஷிப் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண உதவிகள் அரசு சார்ந்த துறைகளிலிருந்து இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை அதிகமாக எடுத்து சொல்லுது இது ரெண்டாவது பாசிட்டிவ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருந்தது வாய்ப்புகள் இருந்ததுன்னா அதை முயற்சி செய்துக்கலாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு பணமாக மாற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது ரெண்டாவது பாசிட்டிவ் மூன்றாவதா தாய் வழி உறவுகள் மூலமாக அல்லது தந்தை வழியும் எடுத்துக்கலாம் தந்தை மாமனார் தாய் இந்த மூன்று உறவுகளின் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் பெரிய அளவில் கிடைக்கிறீங்கனாலும் சமாளிக்கிற அளவுக்காவது கிடைக்கும் அதில் மாற்றம் இல்லை அப்போ வாழ்க்கை துணை வழி ஏதாவது கிடைக்குமானா அது வாய்ப்பு இல்லை நான் சொன்ன இந்த மூணு உறவுகள் தாய் தந்தை மாமனார் இந்த மூணு உறவுகள் மூலமாக உங்களுக்கு அந்த பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது ஓகே இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் பாவத்தில் இருந்து உங்களுக்கு இதுவரைக்கும் ஏதாவது கெட்ட தீய பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா தம்பி இதெல்லாம் தப்பு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது இதெல்லாம் கெட்ட பழக்க வழக்கம் உடலுக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தராது தீமையான மாற்றங்களை தரக்கூடிய பழக்க வழக்கங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத கெட்ட சகவாசங்களை பழக்க வழக்கங்களை ஸ்டாப் பண்றதுக்கு வேலையை அந்த சூரிய பகவான் செய்ய போறார் இது ரொம்ப ரொம்ப நல்ல சைன் நல்ல விஷயம் ஏதாவது கெட்டது நம்மளை விட்டு வெளியே போகுது அப்படின்னாவே அது நல்ல விஷயம் தானேங்க சோ அந்த ஒரு வேலையும் நடக்க போகுது மூன்றாவது அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் இரண்டாம் பாவத்துல உட்காந்து கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் அதாவது முக்கியமா இடது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது அதுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் போகணும் பிடிக்கணும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம் அது உங்களுக்கு சாதகமாக மாறும் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுதுன்னா கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாக போகுது முகமே பிரகாசமாக போகுது அவ்வளவு நல்லா எண்ணம் ஒழிஞ்சிட்டு இருந்தக்கூடிய கூடிய முகம் பிரகாசமாக போகுது தெளிவாக போறீங்க எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவா நடக்குது நம்மளுக்கு என்ன என்ன குறை இருக்கு நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எண்ணமும் செயலும் முகமும் தெளிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சூரிய பகவான் இந்த மாதத்துல ஏற்படுத்தி தரப்போறார் இப்ப சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது பொருளாதாரம் உயர உயரப்போகுது ஆனா இங்க ஒரு சின்ன விஷயம் என்னன்னா எங்கிட்ட இவ்வளவு காசு பணம் இருக்கு இப்படி காசு வந்தது இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லி போட்டு தண்டோர அடிச்சிருவோம் நம்ம கிட்ட இருக்கிறத யாருக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கிறது தெரியக்கூடாது அவங்க கிட்ட நம்மளாவே சொல்லிடுவோம் வாலண்ட்ரியா சொல்லிடுவோம் பெருமை பேசுறதுக்காக அதாவது உங்களுடைய குலப்பெருமை உங்களுடைய திறமையினுடைய பெருமை நீங்க எப்படி பண்ணீங்க எதன் மூலமாக நீங்க டெவலப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ரகசியங்களை உங்களுடைய திறமைகளை வெளியில பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இந்த மாதத்துல அப்போ நாட்டுக்கூடு தஞ்சாவூர்னு அது இதுன்னு நினைச்சிட்டு எல்லாத்தையும் பேசிடக்கூடாது கூடாது உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில ரகசியங்கள் உங்களிடமே இருக்க வேண்டும் இந்த மாதம் அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு வேலை இல்லாத உங்களுக்கு வேலை கிடைக்கிறதோ இல்ல வெளியூர் வெளிமாநிலம் நம்புறதோ இல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய ரகசியங்களை வெளியில சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப சொல்றோம் ஏன்னா அது இப்போ உங்களுக்கு ஆறுதல் கிடைக்குதுன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்காக சில விஷயங்களை சொல்லுவீங்க அதை பின்னாருக்குள்ள உங்களுக்கு அது பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர தவிர ஆறுதலா என்னைக்கும் நிற்காது புரிந்து கொள்ளுங்கள் அதே போல இரண்டாம் பாவத்துல சூரியன் இருக்கு நாலாம் அதிபதி அப்படின்னா உங்களுடைய திறமை பேச்சுல வெளிப்படும் இல்ல ரொம்ப ரொம்ப பேசுவீங்க பேச்சுல வெளிப்படும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க வேலை சம்பந்தமான விஷயங்களை சொல்றேன் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க அதே போல் வந்து சில விஷயங்களில் பார்க்கும்போது உங்களுடைய பேச்சு திறனால ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்க கிடைக்க வேண்டிய வரும் வருமானத்தை அது உங்களுடைய பேச்சு திறமையெல்லாம் ஒரு அறுபதாயிரமாவோ எழுபதாயிரமோ மாற்றக்கூடிய அமைப்பு உங்கள்கிட்ட இருக்குது இந்த மாதம் ஸோ அது ஒரு நல்ல விஷயம் நிறைய நபர்களுக்கு இந்த சூரியன் இரண்டாம் பாவத்தில் தொடர்பு வரும்போது ரிஷபராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா நல்லா பாருங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக லாபம் அதாவது லாபம் அப்படிங்கிறது மறுபடியும் செலவு பண்ணக்கூடிய லாபம் கிடையாது சேமிக்கத்தக்க வகையில் லாபம் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது சார் இது எல்லாமே சூரியன் இரண்டாம் பாவத்துக்கு வந்தது எல்லாத்துக்குமே இதே மாதிரி நடக்குமானா உங்களுடைய சுயஞ்சாதகத்துல சூரியனனுடைய தசா புத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஏதாவது கிரகங்கள் நின்று தசா புத்தி நடத்தினாலும் கண்டிப்பா இந்த காலகட்டம் நம்ம சொன்னது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் சோ அதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை இப்ப சூரியன் இரண்டாம் பாவத்துல இருக்கிறது தொண்ணூறு சதவீதம் நன்மை ஒரு பத்து சதவீத தீமை அதை என்னன்னு பார்த்துருவோம் என்னன்னா ரொம்ப ஈகோவா பேசுவோம் நம்மளுடைய ஈகோ பேச்சுல வெளிப்படும் அது சில நேரங்கள்ல கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு முகம் சுளிக்கும் விதமாக மாறணும் அது ஏன்னாடா இப்படி பேசுறாங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் முகம் சுழிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஆயிடும் ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரொம்ப கோபமா பேசக்கூடாது கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா தலைக்கிணத்தோட உங்களுடைய வார்த்தைகள் வெளியே வந்துடும் மனசுக்குள்ள அப்படின்னு நினைக்க மாட்டீங்க அது நோ சான்ஸ் மனசுக்குள்ள வந்து ரொம்ப பெரிய ஆள் அப்படி இப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்காது ஆனா பேச்சில் அது வெளிப்படும் ஸோ கவனம் தேவை பேச்சில் கோபத்தையும் தலைகணத்தையும் வெளிப்படுத்தாம பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையிலையும் நன்மையை கொடுக்கும் பொருளாதாரத்தை பத்தி கவலைப்படாதீங்க நல்ல பொருளாதாரம் உண்டு உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேலேறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நல்ல விஷயம் ஓகே அடுத்ததான் அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவ அதிபதியான புதனும் பலமாக தான் இருக்கிறாரு இப்ப புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆனி பதினைந்து இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் இரண்டாம் பாவத்துல புதன் பலமா இருக்கிறார் அப்படிங்கும் போது சேட்டை அதிகமாயிடும் பேச்சிலேயே சேட்டை அதிகமாயிடும் ஆஹ் அதான் ஓரா பேசக்கூடாதுன்றது சூரியனும் சொல்லுது புதனும் அதே மாதிரி தான் சொல்லுது கிண்டலும் கேலி கூத்துமா இருக்கும் அது பிறருக்கு முகஞ்சொலிக்கும் விதமா இருக்கும் நம்மளுடைய அந்த கிண்டலும் கேளியும் கூத்து நம்மளை கீழே தாழ்த்தி அடுத்தவங்களை உயர்த்தி அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறது அப்படிங்கிறது யாருக்கும் எந்த பாதிப்பு வரப்போறது கிடையாது ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா கூட இருக்கிறவங்கள தாழ்த்தி பேசிடுவோம் ஒருத்தர் தாழ்த்தி பேசி நாலு பேர்த்த சிரிக்கி வைப்போம் இது தேவையில்லாத மன சங்கடங்களை உருவாக்கும் ஆனால் கிண்டலும் கேலியுமா தான் இருக்க போது முதல் பதினைந்து நாட்கள் அதில் மாற்றம் இல்லை ஜாலியாக இருக்க போறீங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிவிற்த்தியாக போது எல்லா குடும்ப உறவுகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அது எல்லாமே ஓகே சூப்பர் ஆனா ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி அந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் பாவத்துக்கு பெயர் செய்கிறார் இருந்து கடகத்துக்கு மனசுக்கு பிடித்த ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது சரி அற்புதமான மாதமாக பார்க்கப்படுகிறது அந்த பதினைஞ்சு நாள் கடைசி பதினைஞ்சு நாட்கள் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பிளானிங் இருக்கோ இது வரைக்கும் பிளானிங்க பேப்பரில் டைரியில் எழுதி வச்ச விஷயங்களை ஆணி பதினஞ்சுக்கு மேலே இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே அதை செயலாக்குவதற்கு உண்டான எல்லா வழிகளையும் சூஸ் பண்ணிடுவீங்க செயல்படுத்தியும் காட்டிடுவீங்க ஆணி பதினஞ்சுக்கு மேலே ஸோ அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைனை கொடுக்குது அதே போல அந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க மீடியேட்டராக இருக்கிறவங்க டீச்சர்ஸா இருக்கிறவங்க இவங்க எல்லா இந்த காலகட்டம் மன நிம்மதியை தருமாறு தொழில் வாய்ப்புகள் அமைந்து விடுகிறது அதில் எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது என்ன சனி வக்ரமானாலும் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்க போ அதே போல வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்கள் இந்த புதனனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தேன்னா அதில் நல்ல வருமானத்தையும் பார்க்க முடியும் உங்களால் நல்ல வருமானம் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அதை விட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும் இந்த காலகட்டம் அதாவது ஆணி பதினஞ்சுக்கு மேலே ஸோ ஒரு அற்புதமான வாய்ப்பு அந்த அளவுக்கு பக்காவாக கிளியராக ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க அந்த திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்க போகுது இந்த மாசம் உங்களுக்கு ஆணி பதினஞ்சுக்கு மேல இப்ப புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது நன்மையே இரண்டாம் பாவத்தில் இருந்ததும் நன்மைதான் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதும் நன்மைதான் புதன் நல்ல பலனை தரப்போறாரு அடுத்ததா சுக்ரன் ஆணி இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நால அன்னைக்கு சுக்ரன் மிதுன ராசிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்ப முதல் இருபத்தி மூணு நாட்கள் உங்க ராசிக்கு இரண்டாம் பாவத்துல இருக்க போறாரு சுக்ரன் இரண்டாம் பாவத்தில் இருக்காரு அப்படிங்கும்போது குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள் அதே போல சேவிங்ஸ் அதிகப்படுத்திக்கணும் கையிருப்பு பணத்தை அதிகப்படுத்திக்கணும் அதுக்கு உண்டான வழிகள் என்ன அப்படிங்கிறத தேடி ஓடக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது முன்னாடி சொன்ன மாதிரியே கெட்ட பழக்க வழக்கங்கள் விட்டு விளக்கும் பெண்களின் மூலமாக தனவரவு உண்டாகும் பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலும் கடன் வாங்கியாவது பொருளாதார நெருக்கடிகளை சமாளிச்சிருவீங்க கண்டிப்பா கேட்ட இடத்துல கடனும் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அது உங்களுடைய சுயஜாதகத்துல ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் ஓடிட்டு இருக்குது அது கூட சுக்கரனும் தொடர்பு வராருன்னா பெண்களுக்கு கண்டிப்பா அடி வாங்கும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் காட்டுகிறது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால வருமானத்தையும் கொடுக்கும் அதே நேரத்தில் கடன் காட்சிகளையும் ஏற்படுத்தும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாய்மாமன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை இந்த சுக்கர பகவான் ஏற்படுத்தி தருகிறார் இது ஒரு நல்ல தீமைனு சொல்றதுக்கு இல்ல சுக்கரன் இந்த மாதத்துல மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மாத இறுதியில் அதாவது கடைசி வாரத்துல மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ சகோதர வழி சண்ட சச்சரவுகள் பிரச்சனைகள்லாம் வந்துடும் அக்கம் பக்கத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் மாச கடைசியில் அதே போல் வந்து இந்த இடப்பிரச்சனை பாகப்பிரிவினை நடக்கிற தடம் பக்கத்து வீடு இது எல்லாமே தொந்தரவுகளாக வரும் அதே போல் வந்து வீட்டில் செடி கொடெல்லாம் வளர்த்திட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் இப்போ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு செடியாவது காஞ்சு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்னு சொல்லுது மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய செடிகளோ ஏதோ ஒரு வகையில் காஞ்சி போயிடும் அது சரியாக பராமரிப்பு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க மனசுக்கு பிடிச்சமான சில மாற்றங்களை செய்திருவீங்க அதுதான் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை நீங்கள் என்னென்னவெல்லாம் பிளான் பண்றீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்கோது அதுக்குண்டான முயற்சி அதுக்குண்டான வீரியம் அதுக்குண்டான தைரியம் மாத இறுதியில உங்களுக்கு கிடைக்க போது அவ்வளவு ஆக்ரோஷமா அவ்வளவு ஸ்ட்ராங்கா செயல்பட போறீங்க ஸோ அது நல்ல விஷயம்தான் அடுத்ததான் செவ்வாய் இந்த மாத துவக்கத்துல இருந்து மாச கடைசி வரைக்கும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆணி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் பன்னிரெண்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது சகோதர வழி உறவுகளால தேவையில்லாத செலவுகளும் அலைச்சலும் வர வேண்டிய ஒரு சூழல் ரெண்டாவது வாழ்க்கை துணைக்கும் மருத்துவ செலவுகளும் வாழ்க்கை துணைக்கு அவர்கள் மூலமாக சில செலவினங்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகிறது கவனமுடன் பார்க்க வேண்டும் சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகளை அதிகரித்து அதிகப்படியான மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்திரங்கள் நடந்துட்டு இருந்தால் இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முடிந்த அளவு செலவுகளை குறைப்பதற்குண்டான வழியை பாருங்கள் ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருக்கு என்ன தெரியுங்களா வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக மாறும் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் அதிகப்படுத்தி தருவார் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும் அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகீரிடம் சித்திரை அவிட்டத்தில் ஏதாவது என்ன தசாபுத்தி நடக்கணும் கண்டிப்பா வெளியில உங்களை உட்கார வச்சிடணும் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுல கொண்டு போய் உட்கார வச்சிடணும் முயற்சி மட்டும் எடுத்தா போதும் ஓகே அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லாம இருக்குதுன்னு வைங்களேன் அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருங்க அதுதான் செவ்வாயோட ஸ்பெஷல் வேலை கிடைச்சிடும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்காங்களா அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கிற அளவுக்கும் எதிர்ப்புகளே இல்லாம பண்ற அளவுக்கும் அந்த மெச்சூரிட்டியும் அந்த தைரியத்தையும் இந்த செவ்வாய் கொடுத்துருவாரு ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம் நல்ல பலன் ஃபைனலா நம்ம சனி பகவான் ஆணி மாசம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரம் அடைகிறார் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வக்ரம் ஆகுது சனி வக்ரம் ஆகுது அப்படிங்கும்போது ரொம்ப குளோஸா பூமிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம் சனி வக்ரம் ஆயிடுச்சு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரமான ஏதாவது பிரச்சனையா சார் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை இல்லை கண்டிப்பா பிரச்சனை கிடையாது தொழில் விருத்தி ஆகும் தொழில் விரிவடையும் நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அதிகமாகும் எப்படி அதிகமாகும் உங்களை பத்தி சின்ன சின்ன அவதூறான விஷயங்கள் புரளி மாதிரி வெளியே போகும் அதற்கு பின்பு உங்களுடைய தொழில் உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது நல்ல முறையில் விருத்தியாகும் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது சொல்லுது சனி பத்தாம் இடத்துல வக்ரமாகிறது நல்லதா நல்லது நல்லதுதான் பிரச்சனை இல்லை தைரியமா இருக்கலாம் சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்ததுன்னா இது உங்களுக்கு கோல்டன் பீரியட் சூப்பரா இருக்கும் தொழிலில் நிறைய விஷயங்களை என்ன பண்ணிக்குவீங்க அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான ஸ்ட்ராங்கான அஸ்திவாரமா இந்த மாதம் அமையும் அதாவது ஆணி பதினஞ்சுக்கு மேல சனி வக்ரமானதுக்கு மேல ஒரு ஒன் ஃபார்ட்டி டேஸ் வந்து சனி வக்ரமா இருப்பார் நாலரை மாசம் சோ அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா உங்களுக்கு அமையும் மாற்றம் இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்தியோ அல்லது சனியினுடைய நட்சத்திரங்களான பூச மனுஷன் முத்திரட்டாது இல்லை கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் தொழில் விரிவடையும் ஆனால் தொழிலில் சரியான டென்ஷன் ப்ரெஷர் அலைச்சல் இருக்கும் குடும்பத்தை கவனிக்க முடியாது வேலை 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 வேலைனே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் இந்த சனியினுடைய அமர்வு ஓகே இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம் சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்துட்டோம் அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா சிம்பிள் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் கருப்பிராய சுடலமான இந்த மாதிரி காவல் தெய்வத்துக்கு நல்லெண்ணெய தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்குளம் திருச்சிற்றம்பலம்